Hi friends, Sun Pictures இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோவை வந்து இந்தியாவிலே முதல் முறையாக வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. தலைவர் வந்து பெரிய வரலாறு தான் ஒவ்வொரு வட்டமும் படைச்சிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்திரன் ட்ரெய்லர் தேட்டரில் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் 2.0 டீசரு, இப்போ வந்து ஜெயிலர் 2 படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுறாங்க. இது சம்மந்தமாக வந்து தேட்டரிக்கல் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க ஏற்கனவே. தலைவருடைய ரசிகர்கள் வந்து நாளைக்கு எப்படா வரும்னு அப்படியே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் சென்சார் போர்டுலேருந்து பார்த்தீங்கன்னா தேட்ரிக்கல் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவுக்காக சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க சன் பிக்சர்ஸ். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா ரெண்டு வீடியோவுக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. ஒரு வீடியோ வந்து 2 நிமிஷம் 22 செகண்டு, இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா 4 நிமிஷம் 3 செகண்டு. இந்த ரெண்டு வீடியோக்களுமே வந்து தேட்டருக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு தான் மென்ஷன் பண்ணி வாங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டு வீடியோவில் வந்து எந்த வீடியோ வந்து தேட்டரில் விட போகிறாங்கன்னு தெரியல. ஒன்று யூடியூப்லையா இல்லை தேட்டர்லையான்னு தெரியல. நமக்கே வந்து சஸ்பென்ஸாக தான் இருக்குது, ஆச்சரியமாக தான் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் தித்திக்கும் பொங்கல் சரபட்டி தான் ரசிகர்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.